பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லா, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று வஜிஃபாக்கள் பார்க்க போகிறோம். ரொம்பவே சிறப்புக்குரிய வஜிஃபாக்கள்னு சொல்லலாம். இதில் அல்லாஹுடைய இஸ்மு இருக்குது, அல்லாஹுடைய குர்ஆனுடைய வசனங்கள் இருக்குது, இன்னும் அல்லாஹுவை புகழக்கூடிய திக்ரு இருக்குது. மூன்றுடைய கோர்வையாகத்தான் இந்த ஒரு அமலை பார்க்குறோம். இந்த அமல் வந்து பார்த்திங்கன்னா செல்வத்தை பெற்றுத் தருவதற்கு சிறப்பான அமலாக இருக்குது. உங்களுக்கு வேண்டிய செல்வத்தை இதை மூலமாக நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். எப்போதுமே நமக்கு செல்வத்துடைய தேவை தான் அதிகமாக இருந்து கொண்டே இருக்குது. அதற்கான அமல்களை தான் நம்ம நிறைய வந்து தேடி தேடி செய்ய வேண்டியதாக இருக்குது. நமக்கு செல்வத்துடைய குறைகள் இல்லாமல் இருந்தால் வாழ்க்கையில் பிரச்சனையே இல்லாமல் ஒரு நிம்மதியான வாழ்க்கை அமைஞ்சிரும்னு சொல்லலாம். அந்த குறைகளை நிரந்தரமாக போக்கி நம்ம வாழ்க்கையை அமைதிப்படுத்துவதற்கு இந்த மூன்றுமே வந்து ரொம்ப சிறப்புக்குரியதாக இருக்கும். அதில் முதல் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஏ ரஸ்ஸாக்கு ஏ அல்லாஹோ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இஸ்மையை ஓதிக்கொள்ளுங்க. ஏன்னா நமக்கு செல்வம் வேணும்னா அதற்கு அல்லாஹுடைய ரிசுக்கு நமக்கு கிடைக்கணும். காசும் செல்வந்தான், நமக்கு உணவும் செல்வந்தான், நமக்கு நல்லா கிடைக்கக்கூடிய வாழ்க்கை, வேலை வாய்ப்பு எல்லாமே செல்வந்தான். அப்படி இருக்கும்போது நமக்கு அந்த ரிசுக்கு அபிவிருத்தியாக கிடைத்தாவே நமக்கு செல்வம் நிரப்பமாக கிடைச்சிரும். எந்த இஸ்மை கொண்டு அல்லாஹை அழைத்தாலும் அந்த இஸ்மு எப்படி இருக்கோ அதற்குண்டான பலனை நமக்கு அல்லாஹ் தருவான். அதனுடைய ஷிஃபத்துகளை கொண்டு நம்மளுடைய துவாக்களும் கபுலாக்கப்படும். அப்போ ஏ ரஸ்ஸாக்கு யா அல்லாஹ் ஓதனா உங்களுக்கு அல்லாஹ் அபிவிருத்தி செய்வான், செல்வம் அதிகமாக வரும், வருமானம் இன்னும் வந்து வரக்கூடிய சொத்து சொகம்னு சொல்லிட்டு எல்லாமே உங்களுக்கு அதிக அதிகமாக கிடைப்பதற்காக யா ரஸ்ஸாக்கு யா அல்லாஹுவே வந்து நூறு முறை ஓதிக்கொள்ளுங்க. இந்த இஸ்முக்கு அவ்வளோ பவர் இருக்குது. அடுத்தது ரெண்டாவதாக வந்து பார்த்திங்கன்னா சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி சுபஹான் அல்லாஹி அலீமி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திக்ரை நூறு முறை ஓதிக்கொள்ளுங்க. ஏன்னா இந்த திக்ரு தான் அல்லாஹிற்கு மிக மிக பிடித்த திக்ருன்னு சொல்லப்பட்டுள்ளது. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க, இந்த திக்ரை யார் ஓதி வராங்களோ அவர்களுக்கு வறுமை வராது, அவர்களுக்கு தேவையான செல்வத்தை அல்லாஹ்வே கொடுக்குறான். இன்னும் வந்து இந்த திக்ரை ஓதுறதுனால மீஜான் தராசு ரொம்ப ரொம்ப கனமானதாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ பாவம் செஞ்சிருந்தாலும், அதாவது கடல் நுரையளவுக்கு பாவம் செய்திருந்தாலும் கூட அந்த பாவங்களை போக்குவதற்கு இந்த சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹியும் சுபஹான் அல்லாஹி அலீமி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டு திக்ரும் போதுமானதாக இருக்கும்னு சொல்கிறாங்க. யாருமே கடல் நுரையளவுக்கு நம்ம பாவம் செஞ்சதில்லை. நம்ம பாவத்தின் காரணமாக தான் நம்ம வந்து வாழ்க்கையில் சோதனையை அனுபவிக்கிறோம்னா அப்போ அத்தனை பாவத்தையும் இதை அழிச்சு கொடுக்கும். நம்ம செய்யறதை விட பல மடங்கு இது பாவத்தை அழித்து கொடுக்கக்கூடிய ஒரு மந்திர வார்த்தையாக இருக்குது. இன்னும் அல்லாஹ் வந்து மறுமை நாளில் இதை கொண்டு நமக்கு உயர்ந்த அந்தஸ்தையும் கொடுப்பான். இந்த உலகத்துல படைக்கப்பட்ட எல்லா உயிரினங்களும் இந்த திக்ரை ஓதிக்கொண்டு தான் இருக்குது, மனிதர்களை தவிர. அதனால மனிதர்களாகிய நாமளும் வந்து இதை தினமும் ஓதணும். நீங்கள் நூறு முறை இதை வந்து தினமும் ஓதிவாங்க. அதுலேயும் இந்த இஸ்மு நம்ம சொன்னோம்ல, அந்த இஸ்மை ஓதிட்டு இதை நூறு முறை கையோட ஓதிக்கோங்க. ஓதிட்டு அடுத்து கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட ஒரு துவா. அந்த துவா குரான்லேயும் இருக்குது. சாஃப் சூறால வரும் முப்பத்தி ஐந்தாவது வசனமாக, ரப்பிக ஃபிர்லி வ ஹப்லி முல்கல் லா எம்பஹி லி அஹதி மிம் பஹதி இன்னக அன்தல் வஹாப் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த துவாவை ஓதிக்கோங்க. இது வந்து எதற்காக ஓதுனாங்கன்னு பார்த்தீங்கன்னா, யாரும் அடைய முடியாத ஒரு அரசாட்சியை கொடுன்னு சொல்லிட்டு கேட்பதற்காகவே சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதுனாங்க. அவர்களுக்கெல்லாம் இந்த உலகத்திலேயே யாருக்கும் கொடுக்காத அந்தஸ்துகளை கொடுத்தான். முதல்ல வந்து இதை ஓதுனதே சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மன்னராக இருக்கும்போதே ஓதியிருக்காங்க. மன்னராக இருக்கும்போது ஏன் இந்த துவாவை ஓதுனாங்கன்னு பார்த்தீங்கன்னா, யாரும் அடைய முடியாத ஒரு அரசாட்சியை கொடுன்னு கேட்டிருக்காங்க. யாரும் அடைய முடியாத ஒரு அரசாட்சின்னா என்னன்னா, இந்த உலகத்துக்கு மட்டும் அவங்க மன்னராக இல்லை, அவங்க ஜின் வர்க்கத்துக்கும் மன்னராக இருந்தாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உயிரினங்கள், பறவை, காற்று, விலங்குகள்னு சொல்லிட்டு அனைத்தும் அவர்களுடைய பேச்சுக்கு கட்டுப்பட்டுச்சாமா. அதனால அனைத்துக்குமே மன்னராக வந்து சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருப்பதற்கு இந்த துவா ஒரு காரணமாக இருந்துச்சு. அந்த துவாவை தான் நீங்கள் என்ன பண்ணிக்கணும், செல்வத்தை பெறுவதற்காக ஓதிக்கொள்ளணும். இதை நீங்கள் மூன்று முறை ஓதிக்கொள்ளுங்க. நம்ம சொன்ன இஸ்மையும் நம்ம சொன்ன திக்ரையும் நூறு முறை ஓதணும். இதை மூன்று முறை ஓதணும். மொத்தமாக இது மூணையும் சேர்த்து இரநூத்தி மூணு முறை ஒரே அமர்வில் ஓதிட்டு துவா செய்துவாங்க. உங்களுக்கு நிச்சயமாக செல்வம் அபிவிருத்தியாக உங்களுக்கு அல்லாஹுடைய புறத்துலேருந்து கிடைக்கும். அல்லாஹுவே போதுமானவன். நிறைய பேர் துவா செய்ய சொல்கிறீங்க. அல்லாஹ் உங்களுக்கு சிறந்ததுலையும் சிறந்ததை இம்மையிலையும் மறுமையிலையும் கொடுத்து வெற்றியை கொடுப்பானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். உங்களுடைய துவால என்னையும் சேர்த்திக் கொள்ளுங்க. இந்த வீடியோவுக்கும் மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. கீழே இருக்கக்கூடிய ஹைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் மெம்பர்ஷிப் இருக்குது, விரும்புகிறவங்க ஹதியாவாக ஜாயின் பண்ணிக்கோங்க.